Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர், அரண்செய் ஆசிரியர் அண்ணன் ஹசீஃப் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு தமிழ்நாட்டில் பல பரபரப்புகள் போய்கிட்டு இருக்கு. கர்நாடகால பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அதுல 40,000 கோடி ஊழல் நடைபெற்று இருக்கிறது அப்படின்றது வந்து காங்கிரஸ் சொன்ன அலிகேஷன். ஆனா இப்போ பிஜேபி காரர் ஒருத்தர் சிட்டிங் எம்எல்ஏ வந்து yediyurappa பீரியட்ல ஊழல் தலைவிரித்து ஆடியது அப்படின்னு பேசி இருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ இந்த பிரச்சனையை எழுப்பி இருக்கக்கூடிய basanagouda, இவர் வந்து ஏற்கனவே yediyurappa வந்து முதலமைச்சராக இருந்த போதும் கூட இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை முன் வச்சார் வெளிப்படையாக.
ஓ
yediyurappa முதலமைச்சராக இருக்கும் பொழுது அவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும், ஏன்னா yediyurappa இது போன்ற ஊழல்களில் ஈடுபடுறாரு, எடியூரப்பாவுடைய மகன்கள் வந்து அரசுல தலையிடுறாங்க, yediyurappa மீது ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள். இதற்காக பிஜேபியில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பலர் வந்து பேசினாங்க. அதுல இவர் ஒருத்தர் அப்பவே பேசினார், இவரை மாற்றணும், இல்லாட்டினா பிஜேபி அழிஞ்சிரும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சாரு. அன்னைக்கு அவர் சொன்னதை அவர் இன்னைக்கும் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு.
ஓகே.
இப்ப அதை தான் நம்ம பார்க்கணும். இப்போ அன்னைக்கு எடியூரப்பாவை மாற்றுவதற்காக சில பாஜக எம்எல்ஏக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சதியில ஈடுபட்டாங்க. அதற்காக ஏதோ ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. yediyurappa மாற்றப்பட்டார், புதிய முதலமைச்சர் கொண்டு வரப்பட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துட்டு கடக்க முடியாது. இதை அன்னைக்கு சொன்னவர் இன்னைக்கு அதையும் உறுதிப்படுத்துறாரு.
இல்ல, அன்னைக்கு அவர் சொல்றாருன்னா அன்னைக்கு அவர் முதலமைச்சரா இருந்தாரு, சொன்னாரு, உட்கட்சி மோதல் அல்லது அதிகார மோதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப அவங்க எதிர்கட்சி தானே, இப்ப ஏன் இந்த மோதல் இறங்கியிருக்காரு?
அதை தான் நான் சொல்றேன். அப்போ அவர் அன்னைக்கு சொன்னதுல உறுதியாக இருக்கிறாருன்னா அன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லிட்டு சும்மா கை கழுவிட்டாரு விட்டுட்டாருன்னு இல்ல, இன்னைக்கு அதை உறுதிப்படுத்துறாரு அப்படின்னா அப்போ அன்னைக்கு சொன்னதுல ஏதோ உண்மை இருக்கு அப்படின்ட்டு. இப்ப அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, நமக்கு நல்லா தெரியும், இந்தியா முழுவதும், இந்தியா மட்டும் இல்ல உலகம் முழுவதும் அந்த கொரோனா பரவல் அந்த காலகட்டத்துல அரசினுடைய தேவை, அரசினுடைய பங்கு மக்களை காப்பாற்றுவதற்கு எந்த அளவுக்கு இருந்தது. அப்பதான் எல்லாமே தனியார் நிறுவனங்கள் எல்லாமே அம்பலப்பட்டு போச்சு, தனியார் மருத்துவமனைகள் எல்லாமே அம்பலப்பட்டு போச்சு. அரசு நிறுவனம், அரசு கட்டமைப்பு, அரசு மருத்துவம் இல்லாட்டினா வாய்ப்பே இல்லை, மக்களை காப்பாற்ற முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை இருந்தது. அப்ப அரசினுடைய தேவை அவ்வளவு உணரப்பட்டது அந்த டைம்ல.
ம்
அந்த டைம்ல தான் இவர் ஊழல் பண்ணியிருக்காரு. இவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு மிகப்பெரிய ஊழல் பண்ணியிருக்காரு.
ஓகே.
யோசிச்சு பாரு, மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, மக்களை பாதுகாக்க வேண்டியது அரசினுடைய கடமை அப்படின்ற ஒரு சூழலுக்கு அரசு வந்துருச்சு. அப்போ மக்களுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கணும். அந்த கொரோனா தடுப்பு உபகரணங்கள் 45 ரூபா மதிப்பு இருக்கக்கூடிய மாஸ்க்குக்கு 285 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிறதா குற்றச்சாட்டு yediyurappa. யோசிப்பா, 45 ரூபா எங்க இருக்கு, 285 ரூபா எங்க இருக்கு?
45 அதிகம், 285.
அவர் சொல்ற மாஸ்க் வந்து இந்த N95 மாஸ்கா இருக்கலாம், சாதாரண மாஸ்க் இல்லை, N95 மாஸ்கா இருக்கலாம்.
N95?
இப்ப 45 ரூபா மதிப்பு இருக்கக்கூடிய மாஸ்க் 45 ரூபாயான்ற கேள்வி இன்னொன்னு இருக்குது. இப்போ அதே 285 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா யோசிச்சுப்பாரு. இரண்டாவது விஷயம், படுக்கை கிடக்காம, குறிப்பாக வந்து இரண்டாம் அந்த செகண்ட் வேவ், அதுலதான் வந்து மக்கள் பெரிய அளவுக்கு பாதிப்புக்குள்ளானாங்க. மருத்துவமனைகளை படுக்கை இல்லை, நிறைய பேர் உயிரிழந்தாங்க, எல்லாருக்குமே வந்து ஆக்சிஜன் தேவை இருந்தது. அப்போ அந்த சமயத்துல தனியார் மருத்துவமனைகள்ல அரசு ஒரு குறிப்பிட்ட இடங்களை எங்களுக்கு வேணும்னு வாங்கினாங்க. அது இல்லாம அரசு பொது இடங்கள்ல வந்து மருத்துவமனை மேக் ஷிஃப்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் ரெடி பண்ணாங்க நிறைய இடங்கள்ல. அப்படி இவங்க கிட்டத்தட்ட ஒரு 10,000 படுக்கைகளை கர்நாடக அரசு ஏற்பாடு பண்றாங்க. அந்த 10,000 படுக்கைகள் யாரிடம் இருந்தாலும் தனியார்கிட்ட இருந்து வாங்குறாங்க. அப்ப தனியாருக்கு எவ்வளவு பே பண்ணாங்க ஒரு படுக்கைக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு படுக்கைக்கு 20,000 ரூபாய் வாடகை ஒரு நாளைக்கு. அதுவும் அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, yediyurappa வுடைய அரசு ஒரு படுக்கைக்கு ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் வாடகைன்னு அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு. அவர் இன்னொன்னு சொல்றாரு, அந்த படுக்கைகளை சொந்தமா வாங்கியிருந்தா கூட ஒரு படுக்கையை, அந்த படுக்கைன்னா நான் சொல்றது வெறும் பெட்டு மட்டும் கிடையாது, அந்த பெட்டுக்கு தேவையான எல்லா உபகரணங்களும் சேர்ந்து ஒரு கொரோனாவால் பாதிக்கப்பட்ட ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டிய எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் தேவையான கருவிகள் உள்ளடக்கிய ஒரு படுக்கை. அந்த படுக்கையை 10,000 ரூபாய்க்கு சொந்தமா வாங்கியிருக்கலாம். அப்பனா இவங்க ஒரு நாளைக்கு வாடகை கொடுத்தாங்கல்ல 20,000 ரூபாய், அதுல ஒரு நாளைக்கு 2 படுக்கை வாங்கியிருக்கலாம் சொந்தமாவே. அப்ப இவ்வளவு பெரிய தொகை இன்னைக்கு அவர் ஊழல் நடந்திருக்குன்னு. அப்ப அந்த காலகட்டத்திலேயே காங்கிரஸ் கட்சி, எதிர்கட்சியாக இருந்த காங்கிரஸ் கட்சி, yediyurappa அரசு கிட்டத்தட்ட 4,000 கோடி ரூபாய் இந்த கொரோனா பெருந்தொற்று காலத்துல ஊழல் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டை காங்கிரஸ் அரசு வச்சு, காங்கிரஸ் கட்சி வச்சாங்க அப்பவே. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி வச்ச அந்த குற்றச்சாட்டுன்றது அதை விட 10 மடங்கு ஊழல் நடந்திருக்கு, 40,000 கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் நடந்திருக்குன்னு இன்னைக்கு இந்த பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரே, இன்னைக்கு ஒரு பாஜக தான் வைக்கிறாரு,
ஆமா, இவரு அதிருப்தி எல்லாம் இல்ல, இவரு ஹலால தடை பண்ணணும்னு போன மாசம் லெட்டர் போட்டார் modi க்கு.
பிரதமர் modi க்கு கடிதம் எழுதியிருந்த நபர். அப்ப அவர் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. அப்போ நீங்க சொன்னது வெறும் 4,000 கோடி தான், உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு 4,000 கோடி தான். நான் உள்ள இருந்தேன், நான் பாஜக காரன், எனக்கு தெரியும் என்ன நடந்துச்சு ஊழல்னு. 40,000 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு. அப்ப எதுல இவங்க ஊழல் செஞ்சிருக்கிறாங்க யோசிச்சுப்பாரு, எதுல ஊழல் செஞ்சிருக்காங்க. எனக்கு இன்னும் இப்போதான் இன்னும் ஞாபகம் இருக்குது, ஒரு குஜராத் அரசு வந்து இப்போ ஒரு தனியார் நிறுவனத்திலிருந்து வாங்கின அந்த வென்டிலேட்டர் அது வந்து சரியாக செயல்படலைன்னு மருத்துவர்கள் வந்து சொல்றாங்க, அது சரியா செயல்படலைன்ட்டு. ஆனா மறுபடியும் கூட அதே வென்டிலேட்டர் அதே நிறுவனத்திடமிருந்து ஆயிரக்கணக்கில் வென்டிலேட்டர்லாம் வாங்கினாங்க குஜராத் அரசு. அந்த டைம்ல ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. ஸோ இன்னைக்கு எப்படி இந்தியா முழுவதும் இன்னைக்கு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல எப்படியெல்லாம் இந்த கோவிட் அப்படின்றது தங்களுக்கு சாதகமா பயன்படுத்தப்பட்டு அந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு அப்படின்றதுக்கு இன்னொரு உதாரணம் இன்னைக்கு வெளியில வந்திருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்கணும். இன்னும் தோண்டி பார்த்தா பல கிடைக்கும். ஆனா என்ன விஷயம் அப்படின்னா, இதெல்லாம் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை. அதுதான் எதுவாக இருந்தாலும்
இல்ல, நம்ம modi அரசு வந்து அப்படி இல்ல. அவங்க வந்து எதுனாலும் ஊழல்ன்றது வந்து அவரால் பொறுத்துக்கொள்ளவே முடியாது இல்லையா? அவர் எப்படி, அவர் என்ன ரியாக்ட் பண்றாரு?
நடந்து முடிந்த மத்திய பிரதேச சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்து நரேந்திர தோமர், நம்மளுக்கு தெரியும், ஒன்றிய அமைச்சர், அவருடைய மகன் தேவேந்திர தோமர், அவர் வந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நபரோடு பேசுறாரு, உரையாடுறாரு. அது தொடர்பான வீடியோ 3 வீடியோ ரிலீஸ் ஆச்சு. 1 இல்லை 2 இல்லை, 3 வீடியோ ரிலீஸ் ஆச்சு. அந்த 3 வீடியோல அவர் பேசக்கூடியதன் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, அரசுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு அரசின் மூலமாக ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஏதோ ஒரு செய்யறாரு, அதற்காக இவருக்கு ஒரு மிகப்பெரிய பணம் கிடைக்குது, ஒரு கட்டிங் கிடைக்குது அப்படின்ட்டு. அப்போ அந்த வீடியோல அவர் தேவேந்திர தோமரோட பேசின நபரே வந்து 3வது வீடியோல சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க நினைக்கிற மாதிரி இது சாதாரண விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய், இங்க எவ்வளோ 40,000 கோடி, அங்க எவ்வளோ 10,000 கோடி ரூபாய், சுமார் 10,000 கோடி ரூபாய் அளவிலான ஒரு முறைகேடு நடந்திருக்குன்னு. அப்ப அவர் என்ன தன்னை அறிமுகப்படுத்துறாருன்னா, கனடால இருந்து பேசினார் அவர். அந்த வீடியோல பேசுறவர் தான் கனடால இருந்து பேசுறதாகவும், தான் ஒரு விவசாயி என்பதாகவும், நம்மளே இதை பத்தி பேசியிருக்கோம், நான் வந்து கஞ்சா விளைவிக்கக்கூடிய விவசாயி என்பதாகவும் அவர் பேசினாரு.
நம்மளே பேசியிருக்கோமே கஞ்சா விவசாயி,
அந்த வீடியோ வெளியாச்சு, 3 வீடியோ வெளியாச்சு. முதல் வீடியோ வெளியாகும் போது என்ன பண்ணார், குடுகுடுன்னு ஓடி போய் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. என்னன்னா, இதுல நான் பேசல, இது வேணும்னே என்னை வந்து திட்டமிட்டு மாட்டி விடுறதுக்கு யாரோ ஃபேக் பண்ணியிருக்காங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னவர். அடுத்தடுத்து 2 வீடியோ வெளியாச்சு.
ம்
காவல்துறை அணுகலை, அது ஃபேக்குன்னு சொல்லலை, எதுவும் நடக்கல, விசாரணை நடக்கல. நான் இந்த இடத்துல எதை சொல்ல வரேன் அப்படின்னா, இப்படிப்பட்ட மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் இவர்கள் மீது, பாஜக அரசு மீது, பாஜகவில் அமைச்சராக இருந்தவர்கள் மீது, பாஜக அரசுல வந்து முதலமைச்சராக இருந்தவர்கள் மீது இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லா மாநிலங்கள்லையும் வைக்கப்பட்டது.
ம் ம்
ஆனால் விசாரணை நடக்கலன்றதான் இங்க விஷயம்.
ஓகே. ம்
விசாரிச்சாதானப்பா நீ வந்து அது முறைகேடா இல்லையா, இல்ல ஒரு தப்பு செஞ்சிருக்கிறாரா இல்லையா, ஏதோ ஒண்ணு வெளியில வரும்.
ம் ஓகே.
விசாரணையே நடக்காத போது என்ன நடக்கும்? இதே கர்நாடக அரசு மீதுதான் மீண்டும் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. என்னன்னா, எது எடுத்தாலும் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்னு வந்தாலே 40% கமிஷன் கேட்கறாங்க அப்படின்ட்டு. இந்த குற்றச்சாட்டை வைத்தவர்கள் யாருன்னா, அந்த துறையில் இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸோட யூனியன்.
ம்
அவங்க ஒன்னா சேர்ந்து யாருக்கு இதே மாதிரிதான் கடிதம் எழுதுறாங்க. பிரதமர் நரேந்திர modi க்கு கடிதம் எழுதுறாங்க. கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் ஊழல் தலைவிரிச்சாடுது, எதற்கு எடுத்தாலும் என்ன கான்ட்ராக்ட் எடுத்தாலும் 40% கமிஷன் கேட்கறாங்க. யார் கமிஷன் கேட்பா? அமைச்சர்கள் கேட்பாங்க. அமைச்சர்கள் யாருக்காக கேட்பாங்க? அதனுடைய பங்கு யாருக்கு போகும்? முதலமைச்சருக்கு போகும். அப்போ ஒரு கட்டமைக்கப்பட்ட ஊழல் இருக்குது அங்க அப்படின்றத அவங்க எழுதுனாங்க. அவங்க மட்டும் எழுதுறோம் நிக்காம தனியார் பள்ளிகளினுடைய கூட்டமைப்பு, அதனுடைய யூனியன் அவங்க எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்கன்னா, தனியார் பள்ளிகளுக்கு என்ஓசி கொடுக்கணும். என்ஓசி கொடுக்கணும்னா அதற்கு வந்து ஒரு கட்டிங் கேட்கறாங்க, காசு கேட்கறாங்க, இவ்வளோ பர்சன்டேஜ் கேட்கறாங்க. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இவ்வளோ பணம் செலவழிக்க வேண்டியது இருக்கு. இந்த பணத்தை நாங்கள் யார்கிட்ட இருந்து வசூலிக்க வேண்டிய தேவை வருது?
மாணவர்.
மாணவர்களிடமிருந்து. அப்ப பாவம் பெற்றோர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஃபீஸ் கொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க.
ஓகே.
அப்ப அந்த விஷயத்துல யோசிச்சு பாரு, இப்ப தனியார் இப்போ இந்த கான்ட்ராக்டர்ஸ்லாம் வந்து எதற்காக கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க? ரோடு போடுறதுக்கு, அணை கட்டுறதுக்கு, பிரிட்ஜு கட்டுறதுக்கு. அப்போ இவங்க 40% கமிஷனா கொடுக்கணும்னா எதுல கை வைப்பாங்க? தரமற்ற ரோடை போடுவாங்க, தரமற்ற பாலத்தை கட்டுவாங்க, தரமற்ற அணைகளை கட்டுவாங்க. என்ன நடக்கும்? பாலம் இடிஞ்சு விழும், ரோடு சரியில்லாம போகும், அணை உடையும். யார் கடைசியில பாதிக்கப்படுவது? மக்கள் தான். அப்போ இன்னைக்கு இவங்க என்ன சொல்றாங்க? நாங்க ஊழலற்றவர்கள், மக்களை பாதுகாக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குற்றச்சாட்டுகள் மீது நீங்க என்ன நடத்துனீங்க? விசாரணை நடத்துனீங்க.
ம்
இதே நபர் அன்னைக்கே சொன்னாரே yediyurappa க்கு எதிரா, அன்னைக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? அன்னைக்கு காங்கிரஸ் கட்சி சொல்லிச்சே இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்ட்டு. இப்ப நீங்க தேவேந்திர தோமர் மேல என்ன சொன்னீங்க? நரேந்திர தோமர் மேல என்ன நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே போட்டு போலாம்.
ரைட். இப்போ இந்த வழக்குகளை பத்தி எல்லாம் பேசும்போது எதிரில் இதற்கு எதிராக இந்தியா கூட்டணி ஏதோ ஒண்ணு பேசுறாங்க. yediyurappa வின் ஊழலா இருக்கட்டும், நரேந்திர சிங் தோமரனுடைய அந்த 10,000 கோடி அலிகேஷனா இருக்கட்டும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதானி இதை விட பல பல நூறு மடங்கு அதிகமான ஒரு முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறார். அவருக்கான கடன் வட்டி எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இதை பத்தி எல்லாம் கேள்வி எழுப்பும் போது நீங்க சுத்தமா இருக்கணும் அப்படின்ற அந்த பார்வை எப்படி பாக்குறீங்க? எதிர்கட்சி இப்போது இருக்கக்கூடிய பிஜேபிக்கு எதிரான கட்சிகள் வந்து இதை பேசுவதற்கு அருகதையானவர்கள் தானா அப்படின்ற கேள்வியும் திரும்ப வருது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்போ நான் பொறுப்புல இருக்கேன், நான் ஒன்றியத்துல இருக்கிறேன். இந்தியாவில் கூட பெரும்பான்மையான மாநிலங்கள்ல நாங்க தான் ஆட்சியில இருக்கோம். அப்போ யாருக்கு ஊழல் செய்வதற்கான வாய்ப்பு அதிகம்? யாருக்கு வாய்ப்பு அதிகம்?
ம் மேல
அப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், இப்போ தமிழ்நாட்டில் நடந்த சம்பவம் எடுத்துக்கலாம். பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ஜெகநாதன்.
ம்
ஜெகநாதன் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய இலச்சினை, பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய அந்த அத்தாரிட்டி, அதை அவர் பயன்படுத்தி ஒரு தனியார் நிறுவனத்தை உருவாக்கி அந்த தனியார் நிறுவனத்துல அவர் ஒரு பங்குதாரராக இருந்து பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய ரிசோர்ஸ் எல்லாம் பயன்படுத்தி அதன் மூலமாக ஒரு வருமானத்தை ஈட்டினாரு அப்படின்றத அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
ம்
இந்த குற்றச்சாட்டு இந்த அளவுக்கு தைரியமாக அவர் செய்வதற்கான வாய்ப்பு எங்கிருந்து வந்துச்சு?
ம்
ஏன் வந்து இந்த அளவுக்கு அவர் தைரியமா அதை செய்யறாரு அப்படின்னா, அவர் யாருடைய ஆதரவாளராக இருக்கிறாரு? இன்னைக்கு ஆளுநருடைய ஆதரவாளராக இருக்கிறாரு. ஆளுநர் வந்து பட்டமளிப்பு விழாவுக்கு வர்றாரு. பட்டமளிப்பு விழாவுக்கு வரும்பொழுது அவருக்கு ஒரு தகவல் வருது, மாணவர்கள் ஆளுநருக்கு எதிராக இன்னைக்கு தங்களுடைய எதிர்ப்பை காட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எதிர்ப்பை எப்படி காட்டுவாங்க? கருப்பு உடை அணிந்து காட்டுவாங்க, கருப்பு கொடிகளை இருந்து காட்டுவாங்க, இல்ல ஆளுநர் கையில இருந்து நாங்க வாங்க மாட்டோம் பட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிப்பாங்க. அப்ப ஆளுநரை நான் பாதுகாக்கணும் அப்படின்னா என்ன, மாணவர்கள் யாரும் இல்ல மற்றவர்கள் யாருமே வந்து கருப்பு உடை அணிந்து வரக்கூடாதுன்னு ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாரு அவர். இதே ஜெகநாத் தான் அனுப்புனாரு.
ஓ
அனுப்புனவர் அவரு. அன்னைக்கு அப்புறம் கேள்வி எழுந்ததுக்கு பிறகு ஏன் மாணவர்களுடைய உடை என்ன நிறத்துல அணியணும்னு நீங்க எப்படி தலையிடலாம் அப்படின்ற கேள்வி எழுந்த உடனே அவர் காவல்துறை மேல பழிய போட்டாரு அந்த டைம்ல. இப்ப காவல்துறை வந்து வெளிப்படையா ஸ்டேட்மெண்ட்டை விட்டாங்க, ஐயோ நாங்க சொல்லவே இல்லை அப்படி, அதான் தன்னிச்சையாக அவர் எடுத்த முடிவு, நாங்க எந்த வகையிலையும் மாணவர்கள் இந்த உடை அணியணும்னு சொல்லவே இல்லைன்ட்டு அப்படி அப்பட்டமா மாட்டினார்ல அவர் அந்த டைம்ல.
அப்போ யாருக்காக அவர் செயல்பட்டாரு?
ம்
ஆளுநருக்கு ஆதரவாக செயல்பட்டாரு. அப்போ ஆளுநருக்கு ஆதரவாக நான் செயல்படுவேன், செயல்பட்டிருக்கேன், ஆளுநருக்கு ஆதரவாக நான் இருக்கேன், ஆளுநர் தாங்கிய கருத்தியலை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடத்துலையும் நான் இருக்கிறேன்.
ம்
இன்னொரு வகையில் என்னன்னா, அந்த பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய ஒரு பேராசிரியர் வந்து புத்தகம் வெளியிடுறாரு. அவர் வந்து ஒரு பேராசிரியர்ன்ற கெப்பாசிட்டியில இல்ல, பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர்ன்ற கெப்பாசிட்டியில நான் ஒரு ஆய்வு நடத்தி ஒரு புத்தகம் வெளியிட்டா நான் வந்து பல்கலைக்கழகத்தினுடைய லட்சணையை பயன்படுத்துவேன், பல்கலைக்கழகத்தினுடைய ரிசோர்ஸை பயன்படுத்தியிருப்பேன், பல்கலைக்கழகத்தினுடைய அனுமதி எனக்கு தேவை வெளியிடுவதற்கு. இவர் தனிநபராக அந்த புத்தகத்தை வெளியிடுறாரு. மெக்காலே பற்றியும் பெரியார் பற்றியும் 2 புத்தகங்கள் அவர் ரிலீஸ் பண்றாரு.
அவர் இத்தனைக்கு அங்கேயே கலைஞர் ஆய்வு மையத்தினுடைய தலைவராகவும் இருக்கிறாரு.
ஆமா, அப்படி வெளியிட்ட ஒரு நபரை நீங்க எப்படி அனுமதி இல்லாமல் வாங்கினீர்கள், வெளியிட்டீங்க அப்படின்னு இவர் கேள்வி எழுப்புறாரு. அப்போ அந்த ஜெகநாதன் யாராகவும் செயல்பட்டிருக்காருன்னா ஆளுநரினுடைய கருத்தியல், ஆளுநருடைய கருத்தியல் என்னவாக இருக்கு நமக்கு நல்லா தெரியும். RSS கருத்தியல் தான் ஆளுநருடைய கருத்தியல். RSS கருத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நபராகவும் ஜெகநாதன் செயல்படுறாரு அப்படின்னா, என்னை நான் எது செய்தாலும் என்னை பாதுகாப்பதற்கு ஆளுநர் இருக்கார், ஆளுநருக்கு மேல அமித்ஷா இருக்கார், அமித்ஷாக்கு மேல நரேந்திர modi இருக்கிறார், நரேந்திர modi க்கு மேல RSS இருக்கிறது.
ம் நாக்பூர். ம்
இந்த தைரியம் தானே அவர் அதெல்லாம் செய்ய வைக்குது.
ஓகே.
இப்ப இன்னொரு உதாரணம் சொல்றேன். இந்த தைரியம் தான் அவரை செய்ய வைத்திருக்கு, இந்த தைரியம் தான் அவரை இன்னைக்கு காப்பாற்றி இருக்குன்னு கூட நான் சொல்லலாம்.
ம்
யோசிச்சு பாரு, அவர் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு சாதாரண குற்றச்சாட்டு.
இல்ல வழக்கெல்லாம் போட்டாங்கல்ல, அப்புறம் என்ன காப்பாத்தப்பட்டது?
வழக்கு ரொம்ப எளிது. கடந்த காலங்களிலும் கூட பல வழக்குகள் போடப்பட்டது. மாரிதாஸுக்கு எதிராக வழக்கு போடப்பட்டது, நம்ம ரெட்டிக்கு எதிராக வழக்கு போடப்பட்டது, இன்னும் நிறைய பேரை சொல்லலாம்.
ஆமா
அவர் பேர் என்ன, ஒரு தொழிலாளர் பிரிவு, சாரி தொழில் பிரிவு தலைவர் ஒருத்தர் இருப்பாரு பாஜகவுடைய, அவரும் கூட ரொம்ப ஃபேமஸா பயங்கரமா எழுதிக்கிட்டு இருப்பார் ட்விட்டர்.
ஆமா, இந்த கட்டெரும்பு.
அவர் மீதெல்லாம் வழக்கு போடப்பட்டது. இப்படி பலர் மீது வழக்கு போடப்பட்டது. இந்த வழக்குகளை அவர்கள் தாண்டி எப்படி வெளியில வந்தாங்க? சிலர் மீதெல்லாம் மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
ம்
உதாரணத்துக்கு மாரிதாஸ் எடுத்துக்கலாம். முப்படைகளுடைய தளபதி வந்து தமிழ்நாட்டுல ஒரு ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த உடனேயே அதற்கு காரணம் தமிழ்நாடு அரசுதான்ற மாதிரி, திமுக தான்ற மாதிரி, தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுக தான்ற மாதிரியாக பொருள்படக்கூடிய ஒரு ட்வீட்டை போடுறாரு. அது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. விபத்து நடந்த சில மணி நேரங்கள்ல அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த போடுறாரு. அப்படிப்பட்ட எந்த விசாரணை நடக்கல, அதை பற்றியான எந்த முகாந்திரமும் இல்லை போட அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்படுது. அந்த வழக்கு எப்படி விசாரிக்கப்பட்டது, அவர் அந்த வழக்குல இருந்து எப்படி இவர் விடுவிக்கப்பட்டார், எவ்வளவு வேகமாக இவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
சொல்ல போனா அவரு he is holding potential information, army அவரை சம்மன் பண்ணிருக்கணும்.
எக்ஸாக்ட்லி, தளபதி இறந்து போயிருக்கிறாரு, நீங்க ஏதோ சொல்றீங்க, எப்படிங்க, எதன் அடிப்படையில் சொல்றீங்க, வாங்க இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு எங்களுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆதாரம் பயன்படும் அப்படின்னு கூட நீங்க சொன்ன மாதிரி ஒரு சம்மன் பண்ணி அவர்கிட்ட கொஸ்டின் கேட்டிருக்கலாம்.
ஆ
அப்படிப்பட்ட நபர் அவர் தப்பிச்சார்ல, அமர் பிரசாத் ரெட்டி தப்பிச்சார்ல, இன்னும் பலர் இன்னைக்கு தப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
ஆ ம்
மிகப்பெரிய அளவுக்கு மக்களிடையே பிளவை ஏற்படுத்தக்கூடிய வகையில கருத்தை பரப்பி கொண்டு இன்னைக்கு ரொம்ப சாதாரணமாக இவங்கெல்லாம் தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. மிகப்பெரிய குற்றச்சாட்டை ஆதாரம் இல்லாமல் வச்சுட்டு இவங்க தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. மிகப்பெரிய அளவுக்கு குற்றச்சாட்டுக்குள்ளான நபர்கள் இன்னைக்கு தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல.
ம்
அப்போ அந்த வகையில இன்னைக்கு ஜெகநாதன் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு மிகப்பெரிய குற்றச்சாட்டு தான், சாதாரண குற்றச்சாட்டு. இன்னொன்னு அவர் மீது வைக்கப்பட்டிருக்க இன்னொரு குற்றச்சாட்டு, ஒருத்தரை வந்து அவர் வந்து அவருடைய சாதியை சொல்லி திட்டியிருக்கிறார் அப்படின்றதுதான். சாதி ரீதியாக அவர் இழிவுபடுத்தினார் அப்படின்றது குற்றச்சாட்டு. அதனாலதான் அவருக்கு வந்து SC/ST ஆக்ட்லையும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் கிட்ட மேலும் 7 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பொதுவா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஒரு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி வந்து ஒருத்தரை கொண்டு போய் காவல்துறை நிறுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க. மேஜிஸ்ட்ரேட் வந்து அது என்ன ஏதுன்னு விசாரிக்காம அவருக்கு வந்து ரிமாண்ட் கொடுக்கக்கூடாது, விசாரிக்கணும் அப்படின்ட்டு பல இடங்களில் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றங்களே சுட்டி காட்டிருக்கு.
ம்
மேஜிஸ்ட்ரேட்டுகள் ரப்பர் ஸ்டாம்புகளை போல செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா போலீஸை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை கொண்டு வந்து நிறுத்துறதுனா அவர் எப்படியாவது சிறையில் அடைக்கணும், இந்த வழக்கை நான் ப்ரொசீட் பண்ண விரும்புறேன்ற வகையில தான் அவங்க கொண்டு வந்து நிறுத்துவாங்க. இல்லைன்னா அவங்க எஃப்ஐஆரே போட மாட்டாங்க.
கஸ்டடி எடுக்கணும். ம்
ஏன்னா நம்ம காவல்துறையோட நடவடிக்கையை பார்க்கிறோம், ஒரு பத்திரிகையாளராக நான் பார்த்திருக்கேன், பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்மளும். ஒரு எஃப்ஐஆரை போட வைக்கிறதே பெரிய கஷ்டமா இருக்கும் சில சில வழக்குகள்ல. ஒரு சில வழக்குகள் அவங்க இன்ட்ரெஸ்டா கொண்டு போய் ஒருத்தரை வந்து கடகடன்னு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்கன்னா அவர் ரிமாண்ட் பண்ணணும்னு விரும்புறாங்க அப்படின்றத அர்த்தம். அந்த விருப்பத்தின் அடிப்படையில் சில நேரங்களில் மேஜிஸ்ட்ரேட் செயல்படுவாங்க. அந்த வழக்கு வந்து உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றத்துக்கு போகும்பொழுது எப்படி இதற்கு நீங்க வந்து ரிமாண்ட் கொடுத்தீங்கன்ற கேள்வி, எப்படி நீங்க அதை வந்து அக்செப்ட் பண்ணீங்க முதல்ல வழக்கான்லாம் கேள்வியெல்லாம் எழும். அப்போ இப்போ எனக்கு தோணுது, இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்குள்ளான ஜெகநாதனுக்கு மேஜிஸ்ட்ரேட் வழக்கமாக செயல்படுவதில் இருந்து கொஞ்சம் விலகி எப்படி வந்து இவருக்கு ஜாமீன் கொடுத்தாங்கன்ற ஒரு கேள்வி எழுது. நான் வந்து ஒரு பொதுவாக சட்டப்பூர்வமாக ஒரு சில வழக்குகளில் ஒரு சில பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டா உடனடியாக கொடுக்க மாட்டாங்க. நீங்க வந்து ஹைகோர்ட்ல போய் வாங்கிக்கங்கன்றுவாங்க, இல்லை ட்ரையல்ல பாத்துக்கலான்றுவாங்க, இல்லைன்னா ரெகுலர் ஜாமீன் போடுங்க பாத்துக்கலாம், உடனடியாக தர முடியாதுன்னுவாங்க.
ம்
இதற்கு எப்படி ஜெகநாதனுக்கு ஜாமீன் கிடைச்சதுன்ற ஒரு கேள்வி இருக்குது, ஒரு மிகப்பெரிய கேள்வி. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்படி ஒரு ஆளுநருக்கு ஆதரவாக செயல்பட்டால் நான் செய்யக்கூடிய சில விஷயங்களிலிருந்து சில முறைகேடுகளிலிருந்து என்னால் தப்பித்துக் கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு தைரியத்தை அவர் உள்வாங்கியிருந்தாரோ, இன்னைக்கு அந்த தைரியம் அவரை காப்பாற்றியிருக்கான்ற ஒரு கேள்வி இன்னைக்கு இருக்குது.
தப்பிக்க முடியாத பிடி அல்லது பிணை அப்படின்னு பார்க்கும்போது சமீபத்துல இடி அதிகாரி ஒருத்தர் அங்கித் திவாரின்றவர் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்துல மாட்டினாரு. கையுங்களவுமா ரெட் ஹேண்டடா ட்ராப் பண்ணாங்க அவரை. அதுக்கு சட்டத்திலையும் இடம் இருக்கு. அதுக்கப்புறம் ரெய்டு பண்றாங்க. இப்போ அவருக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து பிணை மறுத்து விட்டது. அவர் வந்து ஜெயில தான் இருக்கிறாரு. ஆனா இன்னொரு தகவல் வருது, ஈடியே அவர் மேல வழக்கு எடுத்துட்டாங்க அப்படின்ற தகவல் வருது. இது என்ன லாஜிக்? அது
இப்ப யோசிச்சு பாரு, நான் ஒரு வகையில அதான் இப்படிப்பட்ட நீ வந்து பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தால் நான் பாஜக அரசு சொல்லக்கூடிய விஷயத்தை நீ யாராக இருக்கட்டும், நீ ஒரு தனிநபராக இருக்கலாம், நீ வந்து ஒரு வைஸ் சான்சலரா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு இடியோடைய அதிகாரியா இருக்கலாம், நீ இல்லைன்னா ஒரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரா இருக்கலாம், யாராக இருக்கலாம். இன்னைக்கு RSS பாஜகவினுடைய கருத்துக்கு உடன்பட்ட கருத்துக்களை நீங்கள் வெளியிடக்கூடிய நபராக இருந்தால், அதற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நபராக இருந்தால் நீங்கள் ஏதோ ஒரு வகையில காப்பாற்றப்படுவீர்கள் அப்படின்ற ஒரு சிக்னல் இன்னைக்கு இந்தியா முழுவதும் இந்த 9.5 ஆண்டுகள்ல நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகள் அதன் மூலமாக நாம இப்படிப்பட்ட ஒரு சிக்னல் கொடுக்கப்பட்டுட்டு வருது அப்படின்றத நம்மளால புரிந்து கொள்ள முடியும்.
ம்
அதன் ஒரு பகுதியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். இப்ப இடி அதிகாரி இன்னைக்கு இடி மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனம் சாதாரண விமர்சனம் இல்லை. அமலாக்கத்துறை அப்படின்றது இன்னைக்கு பாஜகவினுடைய ஒரு இன்னொரு விங்கா செயல்படுது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு விங்கா செயல்படுது அப்படின்ற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் அதனுடைய செயல்பாடும் இருக்குதுன்னு நம்மளால பார்க்க முடியுது. ரொம்ப வந்து குறிப்பிட்டு ஒரு சில நபர்களுக்கு எதிராக மட்டும் செயல்படுவது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. நான் தான் சொன்னேனே, அந்த தேவேந்திர சிங் தோமர் அந்த வழக்கு, அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படின்றது மணி லாண்டரிங் அப்படின்றது அப்பட்டமாக மணி லாண்டரிங் அப்படின்ற ஒரு விஷயம் அதுல நடந்திருக்கு அப்படின்றதுக்கான ஆதாரம் அதுல இருக்குது. ஒரு வழக்காவது பதிவு செய்யப்பட்டுச்சா? இல்ல கூப்பிட்டு விசாரிச்சீங்களா? ஒரு சின்ன ஒரு விசாரணையாவது நடைபெற்றதா? நீங்க இங்க இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிகாரம் இல்லாத வகையில இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித் தலைவர்கள்லாம் வந்து வாங்க விசாரணைக்கு வாங்கன்னு நீங்க சொன்னீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அதுக்கான அதிகாரம் இருக்கா இல்லையான்றதை தெரிந்து கொள்ளாமலேயே வந்து நீங்க அப்படிலாம் செஞ்சீங்க. நான் தேவேந்திர சிங் தோமர் எந்த பொறுப்புலையும் இல்லை.
ம்
அவர் வந்து ஒரு எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, எதுவும் கிடையாது. அவரை நீங்க கூப்பிட்டு விசாரிக்கலாம்ல. ஒன்றிய அமைச்சரோட பையன்ற வகையில நீங்க அவரை கூப்பிட்டு விசாரிக்கல, பாஜகவை சேர்ந்தவன்ற வகையில நீங்க கூப்பிட்டு விசாரிக்கல. ஆனா இங்க நாங்க மாவட்ட ஆட்சித் தலைவர்லாம் கூப்பிட்டு விசாரிப்போம்.
ம்
அப்போ அதனுடைய தொடர்ச்சியாக தான் நம்ம இதையும் பார்க்கிறேன். இன்னைக்கு வந்து திவாரியை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுதோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்?
இங்க இருந்தா உண்மையை சொல்லிடுவாருன்னு டெல்லி கூட்டு போறாங்களா?
ஆமா, இங்க இருந்து நான் விசாரணையை அங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிள்.
ஆ
இதே விசாரணை அப்போ நீதிமன்றத்துக்கு போகும்போது ஒரே வழக்குல ஒரே குற்றச்சாட்டுக்கு 2 இடத்துல விசாரணை நடக்க முடியாது, 2 தண்டனைகள் கொடுக்க முடியாது. நம்ம நீதித்துறை அதை தான் சொல்லுது.
ஆமா.
அப்போ நாளைக்கு உச்ச நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசே போனாலும் கூட நாங்க இங்க ஒரு டிவிஎஸ்சி ஒரு கேஸை நடத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது இடி சொல்லலாம். நான் இதெல்லாம் வந்து சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், சட்ட ரீதியாக இதெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அப்போ நான் இந்த வழக்கை நானும் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இது என்னுடைய அதிகாரி, என்னுடைய துறை சம்பந்தப்பட்ட விஷயம், இவர்களை விட நான் அதிகமாக விசாரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற போது ஒரே வழக்கு 2 விசாரணை கூடாது, முடிச்சுக்கலாம் அப்படின்னு கூட நீதிமன்றங்கள் சொல்லலாம்.
ஓகே.
அப்போ அதன் வகையில திவாரியிடமிருந்து பல விஷயங்கள், பல உண்மைகளை தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை பெறாமல் தடுக்க முடியும். அப்போ இன்னைக்கு திவாரியை விசாரிச்சா என்னென்னலாம் வரலாம், வெளியில வரலாம், எப்படி எப்படியெல்லாம் எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, யார் மீதெல்லாம் நான் நடவடிக்கை எடுப்பதற்கு எனக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு, யார் மீது எல்லாம் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, இப்படி எல்லாம் பல விஷயங்கள் வெளிவரதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா இருக்கு.
ம் ஓகே.
ஏன்னா இடி யார் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்காம இருக்குது அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும்.
கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவை கிடையாது.
ம்
நான் சொன்ன மாதிரி நிறைய உதாரணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க மேலெல்லாம் ஏங்க நீங்க நடவடிக்கை எடுக்கலன்ட்டு ஒரு லிஸ்ட்டை போடலாம். அதே போல் சமீபத்துல பாஜகவுக்கு சேர்ந்தவர்கள், பாஜகவில் சேர்ந்தவங்களாம் இருக்காங்கல்ல, அஜித் பவார் மிகப்பெரிய ஒரு உதாரணம். அவர் மீது வைத்த குற்றச்சாட்டுலாம் என்னாச்சு, எங்க போச்சு? ஏக்நாத் ஷிண்டே என்னாச்சு? இதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்குல்ல முன்னாடி. அப்போ இதெல்லாம் நமக்கு தெரியுது. அப்ப இடி ஒரு விஷயங்கள்ல வேகம் காட்டுது, ஒரு சில விஷயங்களை தொடக்கூட மாட்டேங்குது அப்படின்ட்டு.
ம்
அப்போ திவாரியை விசாரித்தால் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
ஓகே.
அப்போ அதனாலதான் இப்போ ஒரு தானா முன் வந்து ஒரு வழக்கு பதிவு செய்யறாங்க. அப்போ எந்த லெவல்ல கீழே இறங்கி இவர்கள் காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கிறார்கள்? அப்போ இது எதை ஊக்குவிக்கும்? தைரியமா நீ ஊழல் செய், நீ வெறும் வந்து பாஜகவுக்கு ஆதரவா இருந்துட்டா போதும், நீ தைரியமா ஊழல் செய், எது வேணா செய், மக்களை ஏமாத்து, மக்கள் பணத்தை கொள்ளையடி.
ம் இப்ப பொன்முடி கூட பிஜேபியில சேர்ந்தா அப்ப சுப்ரீம் கோர்ட்ல பிணை கிடைச்சிருமா?
இல்ல அதை தானே இப்போ செந்தில் பாலாஜிக்கு அதை தானே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இன்ன வரைக்கும் அதை தானே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க பாஜக ஆதரவாளர்கள்னு சொல்லாம இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள் வெளியில சொல்றது கிடையாது, நான் வந்து மிகப்பெரிய பத்திரிகையாளன் அது இதுன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காங்களே சிலர். அவங்க எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, அதோ இதோ மாறிட்டார், அப்ரூவரா மாறிட்டார், இதோ நாளைக்கு மாறிட்டார் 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 மாறிட்டார், அவரை காப்பாத்திடுவாங்க காப்பாத்திடுவாங்க, அது சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஓகே,
நீ அப்ரூவரா மாறு, இவ்வளவு நாள் நீ சிறையில இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, உன்னை உடனடியாக வெளியே பாரு.
ஆப்பிள் ஜூஸ் தருவோம்.
உதாரணங்கள் இருக்குது. ஏன்னா இல்லை, இமாந்து பிஸ்வா சர்மான்னு ஒருத்தர் இருக்காரு தெரியுங்களா, அசாமோட முதலமைச்சர்.
ஆமா,
அவர் மீது இல்லாத குற்றச்சாட்டே கிடையாது. அவர் எப்படி அப்பழுக்கற்றவராக மாறினார்? ஆனா பாஜகன்ற ஒரு வாஷிங் மிஷின்குள்ள பூந்துட்டேன்னா நீ வந்து இன்னொரு பக்கம் வந்து வெள்ளையா வெளில வந்துடலாம், உள்ள பூந்துரு நீயும். அப்ப செந்தில் பாலாஜி நீங்க பூந்துருங்க, அடுத்து பொன்முடி நீங்களும் பூந்துருங்க. இமாந்து பிஸ்வா சர்மா இருக்காரு, அஜித் பவார் இருக்காரு, ஏக்நாத் ஷிண்டே இருக்கிறாரு, லிஸ்ட் போடலாம், போட்டுட்டு போயிட்டே இருக்கும். ஸோ யோசிச்சு பாருங்க, இவங்க செய்யக்கூடிய விஷயம். நான் சொல்றேன்ல, yediyurappa மீது இன்னைக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு சாதாரண குற்றச்சாட்டு இல்ல. மக்கள் உலகமே வந்து அதற்கு முன்னாடி கூட நான் கெட்டவனா இருந்தாலும் கூட அந்த சமயத்துல நான் நல்லவனா தான் மாறி இருக்க வேண்டிய தேவை. ஏன்னா மக்கள் அவ்வளவு ஒரு துன்பத்துக்குள்ளாகிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சமயத்துல, அதாவது இது எப்படின்னா, எரியிற வீட்டுல போய் புடுங்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நபர் இருப்பார்ல, அந்த நபரை நம்ம எப்படி பார்ப்போம்? ஒரு மிகப்பெரிய அவலத்துல மக்கள் இருக்கும்போது அந்த கூட்டத்துக்குள்ள புகுந்து கொள்ளையடிக்கக்கூடிய நபரை நம்ம எப்படி பார்ப்போம்? எப்படி யோசிப்போம் நம்ம அவரை?
ரைட்.
அவளும் ஒரு மனுஷனா? ஒரு கொள்ளைக்காரனுக்கு கூட அவன் பக்கத்துல ஒரு நியாயம் இருக்கும், ஒரு திருடன்ட்ட கூட அவன் பக்கம் ஒரு நியாயம் இருக்கும்.
ம்
அந்த நியாயத்தை கூட நாம் அந்த சமயத்துல பார்க்க முடியாது அந்த திருடன்ட்ட, அப்படிப்பட்ட திருடன்ட்ட. ஏன்னா இது நியாயமே கிடையாது, எந்த வகையிலும் நியாயத்துல சேர்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல இப்படிப்பட்ட ஒரு ஊழல் நடந்திருக்கு. மக்கள் செத்து கொண்டு இருக்கும் பொழுது அவர்களுக்கு நீ வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் கிடைக்காம எத்தனை பேர் இறந்தாங்க? இப்ப 20,000 கோடி ரூபாய், சரி, ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் செலவு பண்ணி நீங்க ஒரு படுக்கையை வெறும் 10,000 ரூபாய் கொடுத்து சொந்தமா வாங்கக்கூடிய படுக்கையை 20,000 ரூபாய் நீங்க டெய்லி வாடகை கொடுத்துருக்கீங்களே, அதுல நியாயமா நீங்க செலவு பண்ணிருந்தீங்கன்னா எத்தனை ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்கிருக்கலாம், எத்தனை உயிர்களை காப்பாத்திருக்கலாம்?
ம்.
இந்த கேள்வி எழுதல நம்ம முன்னாடி.
எஸ், நிறைய கேள்விகள் இருக்கின்றன. ஆனா பதில் எப்போதுமே மேலிடத்திலிருந்து வருவதே இல்லை. ஈடியே நேரடியாக குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறது. தன்னுடைய அதிகாரி இடி குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறாரு. ஆனா இடி தலைமை அதை பத்தி வாய் திறக்கல. யாரும் வாய் திறக்க சொல்லி கோரிக்கை வைப்பதும் கூட இல்லை அப்படின்ற நிலையில தான் போயிட்டு இருக்கிறோம். நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, இன்னும் நிறைய பேச வேண்டி இருக்கிறது. தொடர்ந்து பேசுவோம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.